ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மீன லக்னத்திற்கு ஜூன் மாதத்திற்கான பலன்களை பார்ப்போம். இப்போ meenam என்பது நமக்கு லக்னாதிபதி குரு. அவர் மூன்றாம் இடத்துல இப்போ ரிஷபத்தில் இருக்கார். இந்த மாத பலனை பொறுத்த வரைக்கும் சூரியனை மெயினாக எடுத்து சூரியன் செல்லக்கூடிய நட்சத்திரங்கள் வழி நம்ம பலன் பார்க்குறோம். இப்போ நமக்கு சனி பகவான் 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அது கொஞ்சம் ஆறுதல் தான். ஏன்னா குரு நமக்கு லக்னாதிபதி, 10ஆம் அதிபதி, அவர் மூணாம் இடத்துல இருக்கார். 12ஆம் இடத்துக்கு அது கொஞ்சம் சால்வ் பண்ணி கொடுக்கும். பெருசாக விரயத்தை பண்ணி, பெருசாக பிரச்சனைகளை பண்ணி, பெருசாக கஷ்ட நஷ்டங்களை கொடுக்குற விஷயத்த பண்ணாது. லக்னத்தில் ராகு புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ரெண்டாம் வீட்டில் செவ்வாய் கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். மூணாம் வீட்டில் குரு சூரியனுடைய நட்சத்திரத்திலையும், சூரியன் 8ஆம் தேதி வரைக்கும் சந்திரனுடைய நட்சத்திரத்திலையும், 28லிருந்து 21 வரைக்கும் செவ்வாயினுடைய நட்சத்திரத்திலையும், 21லிருந்து 30 வரைக்கும் ராகுனுடைய நட்சத்திரத்திலையும் பயணிக்குது. புதன் சுக்கிரன் இவங்களும் ரிஷபத்திலையும் மிதுனத்திலையும் போவாங்க. கேது 7ஆம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. இப்போ நமக்கு இந்த ஜூன் மாதத்தில் 8ஆம் தேதி, 1ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் அந்த 8 நாட்களில் சந்திரனாதிக்கம் பெற்ற சூரியன் அப்படிங்கிற விஷயத்தில் மூளை உழைப்பு சார்ந்த விஷயங்கள், கிரியேட்டிவிட்டி மைண்டு, கலைகள், ஐடி லைனு, கமிஷன் வகை, இதுகளுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஆன்மீகம் அத்தனை விஷயத்துக்கும் சிறப்பாக இருக்கும். அப்போ ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சிகரமான ஒரு கம்யூனிகேஷன், ஒரு நல்ல உறவுகள், அதில் மேம்படுதல், இதெல்லாம் சௌரியமாக நடக்கும். 8ஆம் தேதியிலிருந்து 21ஆம் தேதி வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் பண வரவு அதிகரிக்கும். உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கவங்க, ட்ரேடிங் பண்ணுறவங்க, பல்வேறு விதமான தொழில் முயற்சிகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். அதனால் பண வருவாய் ஈட்டக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அதை பயன்படுத்திக்கலாம். அது புதிய புதிய நம்முடைய துணிச்சலும் முயற்சிகளும் நமக்கு கை கொடுக்கும். 21ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் ஒரு அளவுக்கு நமக்கு டெவலப்மெண்ட்ஸ் இருந்தாலும் கூட மனசு கொஞ்சம் அதிருப்தியாக இருக்கும். சூரியன் வந்து ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகிறார். அதனால் நம்ம ஒரு வீடு கட்டுறதாகட்டும், ஒரு உற்பத்தி சார்ந்த தொழில் செய்கிறதா இருக்கட்டும், ட்ரேடிங் பண்ணுறதா இருக்கட்டும், ரியல் எஸ்டேட்டில் இருந்து பண்ணுறதா இருக்கட்டும், அந்த முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன தொய்வுகள் இருக்கும். அதாவது முழுமை பெறாமல் இருக்கே அப்படிங்கிற ஒரு தவிப்பை கொடுத்துருவார் இந்த ராகு. பட் இருந்த போதிலும் பெரிய பாதிப்பை கொடுக்க மாட்டார். 4ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும், 8ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும், 12ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் அது கெட்ட ஸ்தானங்கள் அப்படிங்கிற வகையில் பாதிக்கத்தான் செய்யும். இந்த 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி அப்படிங்கிறது குருவனுடைய நட்சத்திரத்திற்குனால பாதிப்பு குறைவு. இப்போ நமது ஜனன ஜாதகத்தில் வச்சு தான் இதையெல்லாம் வந்து நீங்கள் சீர்தூக்கி பார்க்கணும். பாஸ்கர astrology சிஸ்டமே நட்சத்திர பலன்களை சொல்கிறது தான். நட்சத்திரங்கள் தான் ஆற்றலை தருது. நட்சத்திர ஆற்றல்களை தான் திசாபுத்தி அந்தரம் மூலம் நம்ம அனுபவிக்கிறோம். கோச்சாரத்துலேயும் அந்த பலனை நம்ம டேலி பண்ணிக்கணும். அப்போ அந்த நட்சத்திர ரீதியாக எந்த நட்சத்திரம் நமக்கு பணம் தரும், எந்த நட்சத்திரம் வேலையை தரும், தொழிலை தரும், எந்த நட்சத்திரம் எந்த கிரகம் நமக்கு வாழ்க்கை துணை குடும்ப சுகத்தை தரும், எது கஷ்ட நஷ்டத்தை தருங்கிறதெல்லாம் நம்ம ஜனன ஜாதகத்தில் பிறக்கும் போதே நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அதை 12 பாவத்திற்கும் உண்டான உபநட்சத்திரங்களை அதிகாரிகளாக நம்ம கண்டுபிடிச்சிக்கணும். அதை கண்டுபிடிச்சிட்டு இந்த மாதிரியான கோச்சாரத்திலையும் திசாபுத்தி பலன்களையும் நம்ம பார்த்தோம்னா நமக்கு கேள்விக்கு சரியான பதில் கிடைக்கும். அதனால தான் இந்த நட்சத்திர ரீதியான பலன்களை நான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு விவரிச்சுட்டு வர்றேன். இதில் இன்னும் டீப்பாக போக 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 உங்களுக்கே இந்த நட்சத்திரங்கள் வந்து கம்ப்ளீட்டாக மனப்பாடமாகி நமக்கு கிரகங்கள் நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தில் போகுது, அது நமக்கு என்ன பண்ணுங்கிற அந்த தெளிவு கிடச்சிச்சின்னா நம்ம பிளான் பண்ணிக்கலாம். நம்ம ஒவ்வொரு நாளும் நட்சத்திரம் வருகிறது அல்லவா, அந்த நட்சத்திரம் நமக்கு எந்த வகையில் சாதகம், எந்த வகையில் பாதகம், எதுக்கு வந்து அது நன்மை தரும், எதுக்கு தீமை தருங்கிறதெல்லாம் தெரிய வந்துடும். அந்த வகையில் நம்ம ஜோதிடத்தை பயன்படுத்தலாம். இப்போது பணவரவு சேமிப்பு அப்படிங்கிறதுக்கு இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அதுலேயும் மெயினாக வந்து 15ஆம் தேதி வரைக்கும் ஒரு வளர்ச்சி, அதற்கு மேலேயும் ஒரு 30ஆம் தேதி வரைக்கும் ஒரு டெவலப்மெண்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுடைய கம்யூனிகேஷன், ஆவணங்கள், ஒரு இடம் கிரயம் பண்ணுறது, அக்ரிமெண்ட்டு போடுறது, இடம் மாற்றுறது, இதுக்கெல்லாம் முற்கூறு நல்லாயிருக்கும். 15ஆம் தேதி வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் செயல்படுத்தினீங்கன்னா வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். அதே போல் வீடு கட்டுறது இந்த சம்பவங்கள் வந்து கொஞ்சம் முற்கூறு விட பிற்கூறு நல்லாயிருக்கும். 15ஆம் தேதிக்கு மேலே சிறப்பாக இருக்கும். வாகனம் வாங்கிறது, உறவுகள் சார்ந்த முடிவுகள் எடுக்கிறது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறதுக்கும் அது சிறப்பாக இருக்கும்.
குழந்தைகள் வழியில் ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டு கிடைக்கும். அது வந்து இப்போ ஒரு அவங்களுடைய ஆரோக்கியம், கல்வி நலம் இதெல்லாம் வளர்ச்சி அடையும். உங்களுக்கு ஒரு கலைகளில் ஈடுபாடெல்லாம் வளர்ச்சி கொடுக்கும். இப்போ ஐடி லைனில் இருக்கீங்க, க்ரியேட்டிவிட்டி மைண்டை வச்சு வேலை பார்க்குறீங்க, ஸ்மார்ட் ஒர்க்கு பண்ணுறீங்க, கமிஷன் துறையில் இருக்கீங்க, இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒரு இடத்துல போய் வேலை பார்க்குறோம் அப்படிங்கும்போது அதுவும் வந்து ஒரு சிறப்பாக இருக்குது. சின்ன சின்ன மாற்றங்கள், இன்டர்னல் சேஞ்சஸ் நடக்கும் வேலை பார்க்குற இடத்துல. அதில் வந்து உங்களுக்கு ஒரு டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும். ரெண்டாவது பகுதி ஜூன் மாதம் 15ஆம் தேதிக்கு மேலே வந்து வேலைக்கு இன்னும் கொஞ்சம் சாதகமாக இருக்கிறது. கணவன் மனைவி உறவில் வந்து முற்கூறில் நல்லா இருக்குது, வளர்ச்சிகள் சிறப்பாக இருக்குது. ஒருத்தருக்கொருத்தர் நல்ல அனுசரணையாக இருக்கக்கூடிய காலகட்டம். ரெண்டாவது பகுதியில் மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு சலனங்கள் இருக்கும், சஞ்சலங்கள் இருக்கும், பெருசாக பாதிக்காது. அதே போல் பூர்வீகம், நம்முடைய தந்தை வர்க்கம், குலதெய்வம், வெளிநாடு தொடர்பு, ஆராய்ச்சி கல்வி, உயர்கல்வி, இதுக்கெல்லாம் ரொம்ப சாதகமாக இருக்கும். அதுக்குண்டான முடிவுகளை எடுத்து நீங்கள் செயல்படுத்தலாம். வளர்ச்சிகள் நன்றாக இருக்கும். ஆன்மீகம் சார்ந்த தொடர்பில் இருக்கவங்களுக்கும் நன்மைகள் புரியும். அதே போல் சொந்த தொழில் செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு பிற்கூறில் வந்து 15ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரைக்கும் உள்ள காலகட்டம் மிகப்பெரிய பலன்களை கொடுக்கும். தொழில் பலம் அதிகரிக்கும். முற்கூறில் வந்து முடிவுகள் பிளான் பண்ணுறதும், அதை வந்து கம்யூனிகேஷன் பண்ணுறதும், அதை ஸ்கீமை வந்து நம்ம இப்போ வந்து ஒரு திட்டமிடுதலும் பண்ணிக்கிட்டிங்கன்னா பிற்கூறில் வந்து அதுக்குண்டான பெனிஃபிட்ஸை அனுபவிக்கலாம். ஸோ இந்த மீன லக்னத்திற்கு இந்த ஜூன் மாதம் என்பது மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும். இந்த மாதத்தில் பிறைச்சனியினுடைய கெடு பலன்களை எல்லாம் குறைச்சி நல்ல பலன்களை அனுபவிக்கிற காலம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.